மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினாலு வாசிக்க கேட்போம். உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரியே, அன்பு சகோதரனே, அம்மா, ஐயா, நம்மை உயர்த்துகிறவரும் தாழ்த்துகிறவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம்தான். நீங்கள் செய்து கொண்டிருக்கிற வேலைகளிலே ஒரு உயர்வை கொடுப்பேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். பணம் வறுமைகளிலிருந்து ஒரு உயர்வை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். புறஜாதி மத்தியிலே உன் தலை உயர்த்துவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமும் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.